ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிறைந்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் நம் சொந்த கடவுளான கந்த கடவுள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு வேண்டி நிதிகா சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம ஒரு விரதம் இருக்கிறோன்னா அந்த விரதத்துக்குரிய சிறப்புகள், அதனுடைய வரலாறு மற்றும் அது விரதம் இருக்கிற முறைகள் அதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விரதம் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு பலன்கள் உண்டு. சத்தியமானது சரவண பவமே. முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் என்றாலே ஐப்பசி மாதத்தில் ஒரு மகா கந்த சஷ்டி விரதம். முருகப்பெருமானின் விரதங்களிலே மிகவும் சிறப்பானது இந்த கந்த சஷ்டி விரதம். மாதம் மாதம் ஒரு தைப்பிற வளர்ப்பிற சஷ்டியை விட இது ஐப்பசி மாதம் வரக்கூடிய வளர்ப்பிற சஷ்டி மகா கந்த சஷ்டி விரதம் என்று மிகவும் நம்ம எல்லாம் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். பக்தர்கள் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் தங்களின் வாழ்வில் இருக்கும் மிக கடுமையான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று பிரதம திதியில் துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையாக விரதமிருந்து வழிபாடு செய்வதுண்டு. கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையும், நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் பூசம் நட்சத்திரங்களும், திதியில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்றதாகும். தைப்பிறை வளர்ப்பிறை என மாதத்துக்கு இரண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டியாக சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடுகிறோம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தின் வரலாறை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சூரபத்மன் என்ற அரக்கன் தேவர்களை துன்புறுத்தி அட்டகாசம் செய்து வந்தான். காசிபர் என்ற முனிவருக்கும் மாயா என்ற அசுர பெண்ணுக்கும் பிறந்தவன் இந்த சூரபத்மன். தேவர்கள் தங்களை காக்க பிரம்மதேவரின் முறையிட்டனர். அதுக்கு பிரம்மனோ, நீங்கள் சிவபெருமானிடம் போய் கூறுங்கள், சிவபெருமான் தான் உங்களை காக்க முடியும் என்று கூறினார். சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வரம் பெற்ற பிறகு தேவர்களை வெல்லும் வலிமை பெற்றிருந்தார். தேவர்கள் சிவபெருமானிடம் போய் சொன்னாங்க. சிவபெருமானோ சூரபத்மனின் ஆட்டத்தை முடிவு கட்ட முருகப்பெருமானை படை முருகப்பெருமானை சிவபெருமான் எப்படி படைத்தான் தெரியுமா?
தான்.
சிவபெருமான் நெற்றி கண்ணு திறந்தான். நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வந்தன. அந்த ஆறு தீப்பொறிகள் கங்கை ஆற்றில் சேர்க்க சிவபெருமான் வாயு பகவானை அழைத்தான். வாயு பகவானோ அந்த தீப்பொறிகளை கங்கையில் சேர்த்தான். கங்கை அந்த நெருப்பு துண்டுகளை சரவண பொய்கையில் எடுத்து சென்று வைத்தார். அந்த ஆறு துண்டுகளும் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறினார். அந்த குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர்.
பார்வதி தேவி பாசத்துடன் கட்டி அணைத்ததும் அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு முகம் கொண்ட ஒரு குழந்தையாக மாறிவிட்டன. அந்த குழந்தைக்கு.
முருகன் என்று பெயரிடப்பட்டது. அப்போ அந்த சூரபத்மனின் கொடுமை அளவில்லாதபடி போய்க் கொண்டிருந்தது. சூரபத்மனை வதம் செய்ய முடிவு செய்து சிவபெருமான் முருகனை அழைத்து தனது படைகளுக்கு தளபதியாக நியமித்தார். அப்போ பார்வதி தேவி தனது சக்தியை வேலில் உருவெடுத்து முருகப்பெருமானிடம் ஆயுதமாக கொடுத்தாள். முருகப்பெருமான் வீரபாகு தலைமையில் தனது படைகளை அனுப்பி சூரபத்மனையும் அவனது சகோதரர்களும் போர் செய்ய புறப்பட்டார். திருச்செந்தூரில் போருக்கு சென்ற முருகன் முதலில் சிவபெருமானை பஞ்சலிங்கமாக வழிபட்டு அதற்கு பிறகுதான் போருக்கு சென்றார். முதலில் சிங்கமுகனையும் சாரகாசுரனையும் அழித்தார். இறுதியில் சூரபத்மனை அழித்தார். தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத சூரபத்மன் ஒரு மரமாக மாறிவிட்டான். முருகப்பெருமானோ அந்த மரத்தை தனது வேலால் ரெண்டாக பிளத்தார். அந்த மரத்தின் ஒரு பகுதி மயிலாகவும் இன்னொரு பகுதி சேவலாகவும் மாறியது. முருகப்பெருமான் தனது கருணையால் அந்த மரத்தின் ஒரு பகுதியை மயில் வாகனமாக இன்னொரு பகுதியை சேவல் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். கருணை கடலே போற்றி. அப்பா முருகா சரணம். சூரபத்மனை முருகன் சம்ஹாரம் செய்த பிறகு தேவர்கள் மகிழ்ச்சியானார்கள். அதை அடுத்து இறுதியின் நன்றியை தெரிவிக்க தனது மகளான தேவயானையை திருமணம் செய்து கொடுத்தார். முருகப்பெருமானுக்கும் தேவயானுக்கும் திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்தது. இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய வரலாறுகள் நிறைய இருந்தாலும் அதில் சிறப்பானது முருகப்பெருமானின் சிங்கமுகத்தனை சூரபத்மனை கொன்று தேவர்களுக்கு மக்களுக்கு அருள் புரிந்த கந்த புராணத்தில் சொன்ன மாதிரி சூரபத்மன், சிங்கமுகன், நரகாசுரன் ஆகியவற்றை சைவ சித்தாந்தத்தில் பேசப்படும். ஆணவம், கன்மமும் மாயை ஆன்மாவை துன்படுத்தும் மலர்களின் பிடியிலிருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளித்து ஆணவ பலத்தை குறைத்து அதன் தன் காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்தவே இந்த சூர சம்ஹாரமாகும். இந்த போர் நடந்த நாட்களில்தான் கந்த சஷ்டி விரதம் நாட்களாக கருதப்படுகிறது. இன்றைய அசுரர்கள் யாரென்றால் இந்த மாதிரி அரக்கர்கள் விகார முகம் கொண்டவர் அல்ல. நமது உள்ளத்தில் இருக்கும் குரோதம், காமம், அகங்காரம், பொறாமை இந்த மாதிரி சில விஷயங்கள். இந்த அசுரர்களை தொலைக்க நமக்கு முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு தேவை. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ததால் அன்று முருகப்பெருமான் கோவில்களில் பொம்மை அளிக்கும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறும். ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடான திருச்செந்தூர் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த சூரசம்ஹார விழா. இந்த விரதத்தின் பலன்கள் என்ன தெரியுமா? இந்த விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வறுமை நீங்கும், தொழில் விருத்தியாகும், நோய் குணமாகும், திருமணம் தடை நீங்கும், கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். நாம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்றால் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதுதான் உண்மை. முருகப்பெருமானை பிள்ளையாக வந்து பிறப்பார். மகா கந்த சஷ்டி விரத முறைகள் பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதம் ஆறு நாளும் காலையில் எழுந்து குளித்து விட்டு அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாமல் வெறும் தண்ணீர் குடித்துட்டு விரதம் இருக்கலாம். இல்லை என்றால் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு, அதாவது மத்தியான வேளையில் சாப்பிட்டு காலை மாலை விரதம் இருக்கலாம். ஆறு நாளுமே வெறும் பால் பழம் எடுத்துட்டு விரதம் இருக்கலாம். ஆறு நாளும் விரதம் இருக்க முடியாது என்றால் ஆறாவது நாள் சூர சம்ஹாரத்தன்று விரதம் இருக்கலாம். அவங்க அவங்க உடம்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணி விரதம் இருக்கலாம். அதில் மிகவும் சிறப்பானது மிளகு விரதம். இது ரொம்ப கஷ்டமான விரதம். இந்த விரதம் இருக்கணும்னா ரொம்பவே உறுதியாக மன தைரியத்தோடு வைராகியத்தோடு கடைப்பிடிக்க வேண்டும். முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிந்த பின் ஏழாவது நாள் அன்று முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் முடித்து விட்டு படையல் போட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு விரதம் முடிச்சு கொள்ளலாம். இந்த ஆறு நாளும் முருகர் சிலை இருந்தால் ஐந்து பொருட்களால் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சிலை இல்லை என்றால் படம் இருந்தால் படத்தை துடைத்து சுத்தப்படுத்திட்டு பொட்டு வைத்து முருகப்பெருமானுக்கு பிடித்த பூக்களால் அலங்காரம் செய்து பூக்களால் அர்ச்சனை செய்து நைவேத்தியம் வைத்து வழிபடலாம். ஷட்கோலம் கோலம் போட்டு ஆறு அகல் விளக்கில் நெய் ஊற்றி விளக்கு ஏற்றி கொள்ள வேண்டும். நைவேத்தியத்துக்காக தேனு தினைமாவும் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கற்கண்டு, பால், பஞ்சாமிர்தம், பழங்கள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சு வழிபடலாம். தினமாவில் விளக்கு போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடலாம். இந்த ஏழு நாளுமே தினமும் காலையில் மாலையில் கந்த சஷ்டி படிக்க வேண்டும். எதுவுமே தெரியவில்லை என்றால் ஓம் சரவண பவா என்று நூற்றி எட்டு முறை சொல்லி வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்தகுரு கவச்சம், சண்முக கவச்சம், குமாரஸ்தவம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த புராணம் இது எல்லாம் நம்ம படிக்கலாம். இவையெல்லாம் பாராயணம் பண்ண பிறகு தீபம் தூபம் ஏற்றி வழிபடலாம். தினமும் கோவிலுக்கு போய் விளக்கு போடலாம். சூரசம்ஹாரம் அன்று கோவிலுக்கு செல்வது உகந்தது. பிறகு முருகப்பெருமானின் கல்யாண உற்சவத்தை கோவிலுக்கு சென்று வழிபடணும்.
எல்லா முருகப்பெருமான் கோவில்களிலும் கொடியேறி தொடங்கி ஆறு நாளும் சிறப்பாக கொண்டாடப்படும். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு ஏழாவது நாள் திருக்கல்யாணத்துடன் நிறைவு பெறும். ஆனால் ஐந்தாம் படை வீடான திருத்தணியில் நடக்காது. திருச்செந்தூரில் ஆறு நாளும் மிக விசேஷமாக இருக்கும். தினமும் அபிஷேகம், ஆராதனை, யாகங்கள், தங்கத்தேர் இந்த மாதிரி விசேஷ பூஜைகள் எல்லாம் நடக்கும். முருகப்பெருமான் சிங்கார வேலனாகி வேல் நடும் கண்ணி அன்னையிடம் வேல் வாங்கி அதை கொண்டுதான் சூரசம்ஹாரம் செய்தனார். ஐந்தாவது நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சி நடைபெறும் போது சிங்கார வேலனுக்கு வேர்வை வெள்ளமாக பெருகும். அந்த காட்சி நாம இன்று கூட காணலாம். ஆறாம் நாள் சூரசம்ஹாரத்தன்று அதிகாலை நடை திறந்து விஸ்வாராதனை, தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம், உச்சகால அபிஷேகம் இதெல்லாமே நடைபெறும். மாலை நாலு முப்பது மணிக்கு ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரம் செய்வதற்கு கடற்கரையில் எழுந்தருள்வார். அதுக்கு பின் சூரசம்ஹாரம் நடைபெறும். பிறகு சந்தோஷ மண்டபத்தில் ஜெயந்திநாதர், வெள்ளியம்மாள், தேவயானம்மாளோட தீபாராதனை நடைபெற்று பிறகு பிரகார விழா நடந்து கோவிலுக்கு வரும். பிறகு நூற்றி எட்டு மகாதேவன் சன்னதியில் கோவிலுக்கு சாயாபிஷேகம் நடைபெறும். மறுநாள் கல்யாண உற்சவம் நடைபெறும். இந்த வருடம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த சூரசம்ஹாரம் விழா நடைபெறும்.
இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் என்னைக்கு வருதுன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி முடிகிறது.
பிரதமை திதி இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து நாற்பதுக்கு தொடங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு நாற்பதுக்கு முடிகிறது. சஷ்டி விரதம் நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கிக்கலாம். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும்.
எல்லாரும் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான நலமும் வளமும் பெறலாம் என்று சொல்லி இந்த பதிவினை நான் முடிச்சுக்கிறேன்.
முருகா சரணம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களை உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.